SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இரா.சம்பந்தனின் மறைவுக்கு ஜனாதிபதி ரணில் இரங்கல். வெற்றிடமான இரா.சம்பந்தன் இடத்திற்கு சண்முகம் குகதாசன். 25 இந்திய மீனவர்கள் கைது. நேற்று நள்ளிரவு முதல் குறையும் கட்டணம். ஹிருணியாவை சந்திக்க சிறை சென்ற சையத் பிரேமதாச. வெளிநாடொன்றில் சுற்றுலா பயணிகள் சென்ற விமானம் விபத்து, 3 பேர் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட தலைவரான இரா.சம்பந்தன் நேற்றிரவு தனது 91வது வயதில் காலமானார். அவரது மறைவுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இரங்கல் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், இரா.சம்பந்தனின் மறைவுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு தேசிய தலைவராக நம் நாட்டில் ஏற்பட்ட பிளவுகளை குறைக்க அயராது பாடுபட்டுள்ளார். அவரது இழப்புக்கு நாடு முழுவதும் இரங்கல் தெரிவிக்கும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அதேவேளை இரா.சம்பந்தன் மறைவுக்கு இலங்கை இந்திய அரசியல் பிரபலங்கள் பலர் இரங்கல் தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக சண்முகம் குகதாசன் நியமிக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட தலைவரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான இரா.சம்பந்தன் ஞாயிற்றுக்கிழமை இரவு காலமானார். இதனையடுத்து திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினமை வரிதானது. இதனால் அந்த இடத்துக்கு கடந்த 2020 பாராளுமன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் போட்டியிட்டு இரண்டாவதாக 16,170 அதிக விருப்பு வாக்குகளை பெற்ற சண்முகம் குகதாசன் நாடாளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்படுவார் என அரசியல் கள நிலவரமூடாக அறிய முடிகிறது. இலங்கை கடற்பரப்பில் மீன்பிடித்த குற்றச்சாட்டில் 25 இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த 4 படகுகளையும் அதிலிருந்த 25 இந்திய மீனவர்களையும் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கடற்படையினர் கைது செய்துள்ளனர். கைதான மீனவர்கள் மயிலட்டி மீன்பிடி துறைமுகத்துக்கு அழைத்துச் செல்லப்படுவதுடன் கைதானவர்களை கடத்தொழில் நீரியல் வலைத்துறை திணைக்களத்திடம் ஒப்படைத்து ஊராகத்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பஸ் கட்டணத்தை 5.07% குறைக்க தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. அதன்படி குறைந்தபட்ச பஸ் கட்டணம் 2 ரூபாயால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 28 ரூபாய் ஆகும். இதனால் தேசிய பஸ் கட்டண கொள்கையின்படி பஸ் கட்டணங்கள் எவ்வாறு திருத்தப்படும் என்பதை அறிவிக்கும் ஊடகவியலாளர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இளைஞர்களை கடத்திய குற்றச்சாட்டில் சிறையிலுள்ள ஹிருணியா பிரேமச்சந்திராவின் நலம் விசாரிப்பதற்காக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்றுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவருடன் அவர் தற்போதைய அரசியல் நிலவரங்கள் மற்றும் எதிர்வரும் சட்ட விவகாரங்கள் குறித்து நீண்ட நேரம் கலந்துரையாடியதாக கூறப்படுகிறது. அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் மகளிர் அமைப்பின் எதிர்கால விவகாரங்கள் குறித்தும் எதிர்க்கட்சித் தலைவர் அவருடன் கலந்துரையாடியதாக தெரிவிக்கப்படுகிறது.
உலகச் செய்திகள்.
பிரான்ஸ் சுற்றுலா பயணிகள் சென்ற சிறிய விமானம் ஒன்று நெடுஞ்சாலையில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தானது பிரான்சில் கொல்லோஜெரியன் என்ற நகரத்துக்கு அருகிலுள்ள ஜூஃபோ நெடுஞ்சாலையில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது விமானத்தில் பயணித்த 3 சுற்றுலா பயணிகள் உயிரிழந்திருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விபத்தானது விமானம் மின்சார கம்பியில் மோதியதால் ஏற்பட்டிருக்கலாம் என்ற தகவல் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் விமான விபத்து காரணமாக நெடுஞ்சாலையில் இரு திசைகளிலும் போக்குவரத்து ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை வாகனங்களும் விபத்தில் சிக்கவில்லை என்றும் காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இது தொடர்பான வெளியான புகைப்படங்களில் நெடுஞ்சாலையின் நடுப்பகுதியில் விபத்துக்குள்ளான விமானம் சிதைந்த நிலையில் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இரா.சம்பந்தனின் மறைவுக்கு ஜனாதிபதி ரணில் இரங்கல். வெற்றிடமான இரா சம்பந்தன் இடத்திற்கு சண்முகம் குகதாசன். 25 இந்திய மீனவர்கள் கைது. நேற்று நள்ளிரவு முதல் குறையும் கட்டணம். ஹெருனியாவை சந்திக்க சிறை சென்ற சையத் பிரேமதாச. வெளிநாடொன்றில் சுற்றுலா பயணிகள் சென்ற விமானம் விபத்து, 3 பேர் பலி.